அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடகராசி அன்பர்களா இல்லை உங்கள் வீட்டில் யாராவது கடகராசிக்காரர்கள் இருக்கிறார்களா, நீங்கள் ரொம்ப நாளாக பார்க்கணும் அப்படின்னு தேடின வீடியோ தாங்க இது. அதாவது கடகராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் என்னென்ன, அவர்கள் பிறப்புல இருந்து கடைசி காலம் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற போகிறது, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, இயல்பான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதை தொடர்ந்து அடுத்த 6 மாத காலகட்டத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகள் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பெற போகிறது, கஷ்ட நஷ்டங்கள் என்னென்ன ஏற்பட போகிறது, இன்பங்கள் சந்தோஷங்கள் என்னென்ன கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல தகவலை இன்னைக்கு இந்த வீடியோ ஒரு வீடியோ மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய ராசி சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டை சின்னமாக வச்சுருக்காங்க. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்கள் எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் யாராவது தன்னுடைய எல்லையை நெருங்கி வந்தால் அவங்கள தாக்கவும் தயங்குறது கிடையாது. விருச்சிகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர் ராசிகள் அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமானவங்க மற்றும் கற்பனை சிந்தனைகளில் முழுகுபவர்கள் அப்படின்னும் சொல்லலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் கருணை மிக்க இதயம், மற்றவர்களுக்காக பச்சாதாபம் படக்கூடிய எண்ணம் அனைத்துமே இருக்கும். சக மனிதர்கள் கஷ்டத்துல இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் உதவ ஒருபோதும் தயங்குறதே கிடையாதுங்க. சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறன் ஆகியவை கடகராசிக்காரர்களை பிரச்சனைகளை தீர்க்கிறதுல சிறந்த திறமை கொண்டவர்களாக்குகிறது. அவர்கள் பொதுவா பின்வாங்கிறதே கிடையாது. மாறா நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையில பிரச்சனை ஏற்பட்டா ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்க. அவர்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வார்கள். தேவைப்பட்டா மன்னிப்பும் கேட்பாங்க. அவங்க மீது தவறு இருப்பதாக நினைத்தா விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. இதை வைத்து அவர்களை குறைவாக எடை போடவும் கூடாது. தங்களை பொறுத்த வரைக்கும் கனிவான குணத்தை நீங்க அனுகூலமாக எடுத்துக்கொள்கிறீர்கள் அப்படின்னு உணர்ந்தா மிக உறுதியானவர்களாகவே மாறிவிடுவீங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் டேட்டிங் செய்வது மிக ஆனந்தமான அனுபவம். ஏன்னா அவர்கள் மிகுந்த விருப்பத்துடனும் முழு மனதுடனும் தங்களை நேசிக்கவும் செய்வாங்க அப்படின்னும் சொல்லலாம். கடகராசிக்காரர்கள் குழந்தைத்தனமானவங்க.
அவங்களுடைய விருப்பப்படி விஷயங்கள் நடக்கல அப்படின்னா உச்சபட்ச கோபத்தை அடைவாங்க. நண்டுகளைப் போலவே கடகராசிக்காரர்கள் சுயநலமானவர்கள், தங்கள் பொருட்களின் அதிக சொந்தம் கொண்டாடுபவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பல சந்தர்ப்பங்கள்ல மற்றவர்கள் மீது பொறாமையால அவதியும் படுவாங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை காதலிப்பது என்பது தங்கள் உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்கும். ஏன்னா மற்றவர்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்றால் கடகராசிக்காரர்கள் அரிதாகவே செய்ய முன் வருவாங்க. தங்களுடைய உறவுகள் உள்பட யாருக்காக இருந்தாலும் அரை மனதுடனேயே ஒரு காரியத்தையும் செய்வாங்க. அதே போல தங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே பாதுகாக்கும் சுபாவம் கொண்டவங்க. இதனால சில சமயங்கள்ல பார்க்கும்போது கடகராசிக்காரர்கள் சற்று சுயநலமானவர்களாக கூட திகழ்வாங்க அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்துல பொறாமை கொண்டவர்கள் தான் என்றாலும் மற்றவர்களினுடைய சந்தோஷத்தை தங்களுடைய பொறாமையின் காரணமா எக்காரணத்தை கொண்டும் கெடுக்கவும் மாட்டாங்க. அதே சமயம் எக்காரணம் கொண்டும் தங்களுடைய சந்தோஷத்தை தியாகம் செய்யவும் மாட்டாங்க. அவர்களுடைய வாழ்க்கைக்கு எது பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதற்காக முழு மூச்சுடன் போராடுவாங்க. அதே மாதிரி அவர்கள் தன் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக தங்களை கருதிவிட்டால் தங்களை பாதுகாக்க அதே அளவு வீரியத்துடன் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாம கடகராசிக்காரர்கள் கடினமான வெளிப்புறத்தை கவனிக்க தவறினாலும் பெரும்பாலான கடகராசிக்காரர்கள் தனித்தன்மையான மென்மையான கருணை நிறைந்த ஒரு பக்கத்தை நீங்க பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் அசாதாரணமான மதிநுட்பத்தை கொண்டவர்களாகவே இருக்காங்க. அவர்களை பொக்கிஷமாக வேண்டப்பட்டவராக உணர தங்களுக்கு அவர்கள் மீது அன்பு அதிகமாக தேவைப்படும். அவர்கள் மீது காட்டப்படக்கூடிய ஒவ்வொரு துளி அன்பும் அளவுக்கு அதிகமான ஆழத்தோடும் கருணையோடும் தங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஆனா தங்கள் குடும்பத்தை நேசிப்பது அப்படின்ற விஷயத்திற்கு வந்தா கடகராசிக்காரர்கள் இரக்கம் அதிகமுள்ள நபர்கள். மற்றவர்களிடம் இரக்கம் காட்ட வேண்டிய சூழல் வரும்போது தங்களுடைய இயல்புல இருந்து விலகி செயல்படவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 6 மாத காலம் அப்படிங்கிறது மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கலவையான நிலைகளை இந்த நேரத்துல நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் சிறு தடை தாமதத்திற்கு பிறகு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. புதிய சொத்து சிலருக்கு சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது தொந்தரவு கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அலட்சியமாக ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே கூடுதல் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. ஒரு சிறிய பயணம் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுவீங்க. கடந்த கால முதலீடுகள் பயன் தரும் அப்படின்னும் சொல்லலாம். வீட்டு பழுது பார்க்கறது அப்படி இல்லைன்னா ஆடம்பர பொருட்களுக்காக அதிக பணம் செலவிடவும் நேரிடலாம். இந்த நேரத்தில் சகோதரர்கள் அல்லது தந்தைக்கு இடையே கருத்து வேறுபாடும் வரலாம். அதே நேரத்தில் கவனமாக இருக்க பாருங்க. எதிர்தரப்பினர் சாதகமாக பயன்படுத்த முயற்சி பண்ணலாம். இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் தங்களுடைய வேலையில குழப்பம் அடையலாம். காதல் விவகாரங்கள்ல அவசரம் எக்காரணத்தை கொண்டும் வேண்டாங்க. அதே மாதிரி நேரத்தை நிர்வகிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. தங்களுடைய வழக்கத்தை நேர்மறையாக மாற்ற முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ப செலவு செய்யுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நிதி நெருக்கடியை சந்திக்கவும் நேரிடலாம். வியாபாரத்தில் அப்படி இல்லைன்னா எந்த திட்டத்திலையுமே பணம் முதலீடு செய்வதற்கு முன்பு தங்கள் நல விரும்பிகளினுடைய கருத்தை கேளுங்க. ஒரு நெருங்கிய நண்பர் அல்லது உறவினர் உதவியுடன் சில சிறப்பான வேலைகளில் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பெற்றோரின் முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. தங்களுடைய இலக்குகள்ல இருந்து தாங்கள் முழுமையாக விலக வேண்டியது, இலக்குல இருந்து முழுமையாக விலகி இருக்க வேண்டாங்க. ஏன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய உறவுல யாராவது விரிசல் ஏற்படுத்த முயற்சி பண்ணலாம். பரஸ்பர உரையாடல் மூலமா தவறான புரிதல்களை தெளிவுபடுத்துவது ரொம்ப நல்லது. உங்களுடைய மனைவியின் உடல் ஆரோக்கிய விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் நீண்ட கால பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெண் நண்பர் உதவியுடன் நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் அனைத்துமே முடிவடையும். அதே போல காதல் துணையுடன் இருந்த தவறான புரிதல்கள், தகராறுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். காதல் உறவுகள் வலுவடையவும் ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்கிறது மற்றும் விற்கிறது போன்ற திட்டங்கள் வகுக்கப்படலாம். தொழில் மற்றும் வியாபாரத்துல புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வியாபாரம் செய்வரவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும். நிதி விஷயங்கள்ல திட்டமிட்டு செயல்படுறது நிச்சயம் பலன் தரும். குடும்ப உறுப்பினர்களுடன் பூர்வீக சொத்து தொடர்பாக தகராறு ஏற்படலாங்க.
கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. குடும்ப பிரச்சனைகளை அமைதியான மனதுடன் தீர்க்க பாருங்க. குறிப்பா தங்களுடைய மனைவியின் உணர்வுகளை புறக்கணிக்க வேண்டாம். இந்த நேரத்துல நீண்ட காலமா நிலுவையில் இருக்கக்கூடிய திட்டங்களை விரிவுபடுத்த முடியும். பணியிடத்துல கீழ்நிலையில இருப்பவர்களின் முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல சில சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. உறவினர்கள் தங்களுடைய காதலை ஏற்றுக்கொள்வாங்க. காதல் திருமணம் வரைக்கும் செல்லலாம். ஒரு சிறப்பான வேலைக்கு பெற்றோரின் முழு ஆதரவு கிடைக்கப்பெறும். சமூகத்துல மரியாதையும் அதிகரிக்கும். பெண்களின் பெரும்பாலான நேரம் ஆன்மீக நடவடிக்கைகள்ல செலவிடப்படும். இளைஞர்களுக்கு சிறந்த காலம் அப்படின்னும் சொல்லலாம்.